வணக்கம். இன்றைய செய்திகள். ஆர்கே நகர் கிழக்கு பகுதி 40வது வட்டக்கழக சார்பாக கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு 1000 பேருக்கு பிரியாணி வழங்குதல். தலைமை நிகழ்ச்சி ஏற்பாடு டி ஆர் தணிகாச்சலம், மாவட்ட பிரதிநிதி மூசா ஹரிக்குமார். 40வது வட்ட கழக துணைச் செயலாளர் முன்னிலை ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏ ஜே ஜே எபினேசர். வரவேற்புரை ரா லட்சுமணன், ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் நா கோதாண்டன், 40வது வட்ட கழக செயலாளர் குமரி நாகராஜன், 40வது வார்டு மாமன்ற உறுப்பினர். உணவு வழங்குபவர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ, சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர் வெற்றிவீரன், மாவட்ட அவைத்தலைவர் ரா பொன் இளவரசன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மா நாகராஜன், 40வது வட்டக்கழக செயலாளர் சி மணிகண்டன், மா இலக்கிய அணி அமைப்பாளர். பகுதி நிர்வாகிகள் என் அனிஃபா, ஆர் டி ராஜா, கே பாலு, இ வேதலட்சுமி, கே பி சதீஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி எம் எம் சாமி, ஆர் சீமான், கே எஸ் ரவி, கா கேஹந்த்குமார், ஏ கலா, டி விஜயகுமார், ஆர் வெங்கட், ஆர் பத்மநாபன், எஸ் எம் முருகன், என் டேனியல், எம் கோவிந்தராஜ், எஸ் துரை, கழக பேச்சாளர் ஆர் எஸ் மணிகண்டன், இ கருணாகரன் மற்றும் இந்நிகழ்ச்சியில் கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.